நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிடுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல என்னென்ன கிரகங்களின் பெயர்ச்சிகள், அந்த கிரகங்களின் பெயர்ச்சியின் மூலமாக எந்தெந்த ராசி அன்பர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையோட கவனத்தோட இருக்கணும். சில பேர் பாத்தீங்கன்னா வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே சில ஜோதிட ரீதியான சில பலன்கள்லாம் சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மேடம் எங்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்களை சொல்ல விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு நேரடியாகவே வந்து சேரும். அதனால இந்த சேனலை இப்ப பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு புத்தாண்டாகப்பட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரிலாக்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி நான்குல மே மாதத்துல இருந்து எல்லா ரிஷபராசி அன்பர்களும் பாத்தீங்கன்னா எண்பது சதவீத அளவு ரிஷபராசி அன்பர்கள் தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத அசிங்கங்கள், நீங்க செய்யாத தப்புக்கு தண்டனையை அனுபவிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பெரிய பெரிய அவமானத்தை, அசிங்கத்தை, தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா ஒரு மூன்று மாதங்கள்ல க ஃபர்ஸ்ட் வரக்கூடிய அந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடிகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். கடன் அளவு நிறைய இருந்ததுன்னா அந்த அந்த கடனை குறைப்பதற்குண்டான வழிவகையை தேட போறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நோய் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எப்போ குரு பகவான் உள்ள என்ட்ரி ஆனாரோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா நோய் தொந்தரவுகள் அதிகமாக ஆயிருந்திருக்கும். அந்த நோய் தொந்தரவுகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு நேரம். இப்படி உங்களுடைய தொழிலாகட்டும், உங்களுடைய வேலையாகட்டும், குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஆகட்டும், அதுல இருந்துலாம் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் மூன்று மாதங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். மே மாதத்துல இருந்து ஃபுல்லாவே ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க.
ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்குண்டான வழிவகைகள் தோன்ற போகுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு பூ பதவி, புகழ், பெயர் எல்லாமே கிடைப்பதற்குண்டான ஒரு நேரம். எங்கெங்கெல்லாம் நீங்க தேவையில்லாத ஒரு தண்டனையை அனுபவிச்சு, இப்போ அரசாங்கத்திலேயே வேலை பாக்குறீங்கன்னா நீங்க செய்யாத தப்புக்கு சில மெமோஸ் இல்ல தேவையில்லாத ஆஹ் சம்பளத்தை பிடிச்சு வச்சிருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இல்ல தொழிலாக இருந்ததுன்னா ஆர்டர்ஸ் கடைசி வரைக்கும் வந்து கேன்சல் ஆகக்கூடிய ஒரு நேரம். இப்படியெல்லாம் நீங்க செய்யாத, நீங்க ஃபீல் பண்ணாத ஒரு தப்புக்கெல்லாம் நீங்க தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள். அது எல்லாமே விலகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களை தேடி ஆர்டர்ஸ் வருவதற்குண்டான ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா உத்தியோகத்துல உங்களுக்குன்னு ஒரு சில பெயர், ஒரு மதிப்பு, ஒரு ம மரியாதை உருவாகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள். ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா எப்போதுமே கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவர்கள். தான் தான் உண்டு தான் வேலை உண்டு அந்த மாதிரிதான் இருப்பீங்க எப்போதுமே. ஆனாலும் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு எட்டு மாத காலமாக இவர்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியாது. அந்த மாதிரியா ஒரு பித்து பிடிச்ச நிலைமைக்கு ஏதோ ஒரு குடும்பத்துல ஏதோ தேவையில்லாத தொந்தரவுகள், திடீர் இழப்புகள், இந்த மாதிரி எல்லாம் நீங்க நினைச்சே பார்க்க மாட்டீங்க. ஆனா பாத்தீங்கன்னா திடீர்னு இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் பெற்றோர்களை இழந்திருப்பீங்க, இல்ல ஏதோ ஒரு உறவுகளை இழக்கக்கூடிய ஒரு அபாயமான ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி எல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையை ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருந்திருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க பட்ட துயரங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் நீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எந்த எந்த விதமான முயற்சிகள் எடுத்தாலுமே அது ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அந்த பதினோராம் இடத்துல இருந்து உங்களுடைய மூன்றாம் இடமான உங்க ராசியையே பார்க்கறதுனால அந்த முயற்சிகள்ல வெற்றின்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மிருக சீரிட நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில யார் எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரிக்கு நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு வெறியோட திரிபவர்கள் இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள். யாரா இருந்தாலும் சரி, அவர் தன்னுடைய பார்ட்னரா இருந்தாலும் சரி, தன்னுடைய கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, தன்னை பெற்றோர் பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தன்னை எதிரியா நினைச்சிட்டாங்கன்னா அவர்களுக்கு தக்க பாடம் போட்டணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அது வந்து நீங்க அப்படி என்ன சொல்றது, உங்களை மாதிரியான ஒரு ரியாக்ஷன் கொடுக்கக்கூடியவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள் நீங்க வெற்றி பெற்று அந்த உங்களுடைய மதிப்பை உலகிற்கு காட்டணும்ன்ற ஒரு வெறித்தனம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செப்டம்பர்ல வந்துருச்சு. அதை காட்டக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க ஒரு யாரெல்லாம் நம்பி இருந்தீங்களோ, குடும்பத்தாரும் சரி, உறவினர்களும் சரி, நண்பர்கள் மத்தியிலையும் சரி, ஏன் உங்களுடைய கூட பிறந்தவர்களும் சரி, உங்களை ரொம்ப ஏளனமா பேசியிருப்பாங்க. இந்த ரிஷபராசி என்பர்களை நீங்க எல்லாம் எதுக்குமே லாய்க்கு கிடையாது அப்படின்ற மாதிரி தான் பேசியிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்க ஒரு நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு நபராக தான் இருக்க போறீங்க. அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு வருடம். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல குரு பகவான் குடும்ப ஸ்தானத்துல இருந்த அந்த குடும்பத்துல ஒரு நன்மதிப்பை இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கொடுக்க போறார். எந்த விதமான ஒரு சஞ்சலப்பும் இல்லாமல், எப்படி இருந்தாலும் நம்ம அந்த சஞ்சலப்புல இருந்து எப்படியாவது வெளியில வரணும், இதுல இருந்து நம்ம பெரிய அளவுல ஆஹ் பாதிக்கப்பட்டிருக்கோம், அந்த எண்ணமே உங்களை தூங்க விடாம ஆக்கிருச்சு. அந்த அளவிற்கு இந்த ரிஷபராசி என்பர்கள் குடும்பம் ரீதியாக, தொழில் ரீதியாக, தொழிலெல்லாம் நிறைய கடன்கள் திடீர்னு இருந்தாப்புல கடன் வந்துருச்சு. ஒரு ஐந்து ஆண்டுகளாக நல்லா போயிட்டு இருந்த தொழில் பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடங்களாக உங்களுக்கு மேலும் மேலும் கடன், தேவையில்லாத அந்த தொழிலை ரன் பண்ணவா வேண்டாமா அப்படின்ற அளவிற்கு அந்த தொழில்ல மிகப்பெரிய நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடங்களாக தான் கடந்த வருடங்கள்லாம் இருந்தது. இந்த வருடம் நிறைய பணப்புழக்கங்கள், அந்த தொழில்ல ஒரு நிறைய முன்னேற்றங்கள், நிறைய ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு திறமைகள் அப்படியே அடுக்கடுக்காக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பலவிதமான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த ரிஷபராசியில இருக்கக்கூடிய மாணவ பருவங்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சாதிக்கணும் சாதிக்கணும்னு நினைச்சு உங்களுடைய வாழ்க்கைய சில வேறு விதத்துல டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா நீங்க யார நம்பி போறீங்களோ அவங்களால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் காத்துட்டு இருக்குது. அதனால மாணவ செல்வங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் பாருங்க. ஏன்னா என்னுடைய நண்பர் அதை எடுத்திருக்கிறாரு, நான் அங்க போறேன் இங்க போறேன் அப்படின்னு இல்லாம உங்களுக்கு எது பிடிக்குதோ, உங்களால என்ன திறமைகள் இருக்குதோ அதை மாத்திரம் நீங்க முடிவு பண்ணுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய மாணவ செல்வங்கள் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல நிறைய பேரை நம்பி நீங்க ஏமாந்துருக்கிறீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த மன வலிகள் பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் கிட்ட கூட சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு அவர்கள் கிட்ட நம்ம எப்படியாவது நம்ம சொன்னோம்னா தேவையில்லாத மன உளைச்சல் வந்துரும் அப்படின்ற அளவிற்கு உங்களை நீங்களுக்குள்ளேயே உங்களுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு இன்னல்களை, தேவையில்லாத அவமானங்கள் எல்லாம் நீங்க சந்திச்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆஹ் இடத்துல அதெல்லாம் நீங்க மறக்கிறதுக்கு சில விஷயங்களை நீங்க முன் வந்து செய்யணும். செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய் வாழ்க்கையை, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. ஏன்னா நீங்க தான் இப்போ முன்னாடி வர்றீங்க. அடுத்து உங்களுடைய பெற்றோர்களுக்கு அடுத்து நீங்க உங்களுடைய குடும்பத்துல நீங்க தான் உழைக்கணும், நீங்க தான் சம்பாதிக்கணும், நீங்க தான் ஒரு நல்ல ஒரு ஆஹ் நிலைமைக்கு வரணும்னு உங்க பெற்றோர்கள் ஆசைப்படுறாங்க. அந்த அந்த ஆசைக்கு ஒரு நினைவாக, அதாவது அந்த கனவெல்லாம் பழிக்கிறதுக்கு நீங்க இந்த ஆண்டு எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் ஒரு நல்ல ஒரு நூறு சதவீத ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போகுது. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு அன்பர்கள் இந்த காலகட்டத்துல புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா பத்தாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால ஏதாவது செஞ்சே ஆகணும், ஏதாவது செஞ்சே ஆகணும்ன்ற ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும்போது, தொடங்கிய தொழில் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடம் அதிகமான லாபத்தை தரக்கூடிய ஒரு தொழிலாகவும் இருக்கும். வேலை செய்யறவங்களுக்கு நிறைய ப்ரமோஷன், பதவி, புகழ் எல்லாமே கிடைப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம அஹ் கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.